Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அன்பு என்றாலே அழகுதான், பாசம் என்றாலே மகிழ்ச்சி தான். இரண்டும் கிடைத்தால் வாழ்க்கை சிறப்பு தான். சோகத்தீயில் உடன்கட்டை ஏற்றிவிடு உன் கவலைகளையெல்லாம். அன்பு என்பது மறுபக்கத்தை வளர அனுமதிப்பதாகவே இருக்கும். அந்த வளர்ச்சியில் பங்கு பெறும் சுதந்திரத்தை அளிக்காதது எதுவானாலும் அன்பு அல்ல. வெறும் தன்னலமும் தன்முனைப்பும் அன்பென வேடம் பூண்டிருக்கிறது அங்கே. வாழ்க்கை என்னும் கடலில் நீ எதை தேடுகிறாயோ அதை தவிர்த்து அனைத்தும் கிடைக்கும். நீ எதை நேசிக்கிறாயோ அதை தவிர்த்து அனைத்தும் உன்னை நேசிக்கும். நீ எதை மன மறக்க நினைக்கின்றாயோ அதை தவிர்த்து அனைத்தும் மறந்து போகும். வாழ்க்கை எனும் கடல் சற்று விசித்திரமானதுதான். கஷ்டத்தில் இருக்கும்போது இவர்களிடம் பேசினால் ஆறுதலாக இருக்கும் என்று நினைக்கும் அந்த ஒருவராக நீங்கள் இருக்க முயற்சி செய்யுங்கள். வாழ்க்கை வரமாகும். ஒருவர் மீது அன்பு வைப்பது தவறில்லை. ஆனால் அந்த அன்பு நமக்கு மட்டுமே கிடைக்க வேண்டும் என்ற அளவிற்கு அன்பு வைப்பதுதான் தவறு. வாழ்க்கை இரண்டு விஷயங்களால் ஆனது. செய்திருக்கலாம், செய்யாமல் இருந்திருக்கலாம். நேற்று வரை நிஜமாக இருந்த ஒன்று இன்று நினைவாக மட்டுமே மாறினால் மன்னிக்கவும், என்னால் விவரிக்க முடியவில்லை, இதுதான் வலி என்று சுருக்கமாகவும் கூற முடியவில்லை. ஆழ்மனம் என்பது ஒரு செழிப்பான தோட்டத்தை போன்றது. நீங்கள் விரும்பும் பயிர்களை அத்தோட்டத்தில் நீங்கள் பயிரிடாவிட்டால் அதில் களைகள் தான் முளைக்கும். நாம் இல்லை என்றால் நம்மை தேடுபவர்களை விட நம்மை மறப்பவர்களே அதிகம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.